வணக்கம் நண்பர்களே, welcome to Vetri Health Tips. நம்ம ஊர் பாரம்பரிய உணவுகளில் சத்தும் சக்தியும் நிறைந்த ஒன்று தான் சேப்பக்கிழங்கு. இது சாதாரண கிழங்கு இல்லை, உடம்புக்கு முழு எனர்ஜியை கொடுக்கும் ஒரு நாட்டுப்புற சூப்பரான உணவு. இப்போ சேப்பக்கிழங்கோட அசத்தலான 8 ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சேப்பக்கிழங்குல இருக்கும் ஹெல்த்தி கார்போஹைட்ரேட்ஸ் உடம்புக்கு வேகமான எனர்ஜியை கொடுத்து உழைக்கும் மனிதர்களுக்கும் ஜிம் போகிறவங்களுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் ரொம்ப சூட்டடான ஒரு ஃபுட்டாக இருக்குது. இதில் இருக்கிற அதிக அளவு நார்ச்சத்து மலச்சிக்கலை சரி செய்து அஜீரணத்தை தடுக்குது. குழந்தைகள், பெரியவங்க எல்லாருக்குமே சேஃப் அண்ட் ஹெல்த்தியான ஒரு கிழங்கு. அதே மாதிரி எடை கூடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நேச்சுரல் கார்போஹைட்ரேட் இருக்கிறதுனால பாதுகாப்பான முறையில் உடல் எடை அதிகரிக்க உதவுது. இதில் இருக்கிற கால்சியம், மெக்னீசியம் எலும்போட வலிமையை அதிகரிக்குது. ஜாயிண்ட் பெயின், போன் வீக்னஸை குறைக்க உதவுது. சேப்பக்கிழங்குல சோடியம் குறைவாக இருக்கிறதுனால உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. கோடை காலத்தில் இது உடல் வெப்பத்தை குறைச்சி உடம்பை சாந்தமாக வச்சுருக்குது. அதனால் பானகம், கூழ் மாதிரி ரெசிப்ஸ் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இதில் vitamin C, folate, anti oxidants அதிகம் இருக்கிறதுனால உடலோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. மேலும் வீக்கம், இன்ஃப்ளமேஷன் மாதிரியான பிரச்சனைகளையும் குறைக்குது. சேப்பக்கிழங்கு குளூட்டன் ஃப்ரீ, அதனால் வீட் அலர்ஜி, Digestion ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்களும் சாப்பிட்லாம். சரி, இந்த சேப்பக்கிழங்கை எப்படி சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீரில் காய்ச்சி உப்பு சேர்த்து வேக வச்சு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். அல்லது கூழ் மாதிரி செஞ்சு கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். சேப்பக்கிழங்கு பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம். சின்ன கிழங்கு தான் அப்படின்னு குறைச்சி மதிப்பிடாதீங்க. சேப்பக்கிழங்கு நமக்கு தரும் நன்மைகள் ரொம்ப அதிகம். உடம்புக்கு எனர்ஜி, ஹெல்த், இம்யூனிட்டி எல்லாமே தரும் ஒரு நாட்டு மருந்து அப்படின்னு சொன்னால் மிகையல்ல. இப்படி இன்னும் பயனுள்ள ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு வேண்டுமா? இந்த வீடியோவை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.